அங்கே முஜிபுர் ரஹ்மான் உடச்சி அவங்க வாரிசு இன்னைக்கு வந்து இந்தியாவில் அடைக்கலமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. இங்கே உடைக்கிறப்ப எங்கே போய் அடைக்கலம் ஆகுங்க?
யாரு <laughs> அண்ணாச்சி, இன்றைக்கு நாங்க மொத்தம் இருக்கிறது 8 கோடி மக்கள்.
இந்த சிலைகள்லாம் எடுக்கிறப்ப?
8 கோடி மக்கள்ல எங்களுடைய தொண்டர்களே 1.5 கோடி இருக்கான். 1.5 கோடி தொண்டர்கள் நாங்க மெஜாரிட்டி இருக்கும்போது எந்த
அந்த தொண்டர்களே ஒரு நாளைக்கு வந்து மாறி எதிர்ப்பா மாறுவான்.
அன்னைக்கு பாப்பண்ணாச்சு அத்தைக்கு தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவான்.
அதே மாறுவான். முஜிபுர் ரஹ்மானுக்கு அதே மக்கள் தான் ஆதரிச்சாங்க.
அண்ணாச்சி இங்க பாருங்க, அண்ணாச்சி நான் வந்து
கோத்தபயா மகிந்தாவுக்கு அதே மக்கள் தான் ஆதரிச்சாங்க. இங்க பக்கத்துல ஆந்திராவில ரெட்டி அந்த இருக்குதுல்ல எல்லாமே ஆதரிச்சு தானே நின்னாங்க. அந்த மக்கள் தானே கொந்தளிச்சாங்க.
அண்ணாச்சி, ஆனா அந்த ரெட்டி பண்ண வேலை என்ன தெரியுமா?
ம்
இதே இதை வச்சு யார் அந்த பொண்ணு இருக்க ரோஜா சட்டமன்றத்துல சந்திரபாபு நாயுடுவை என்னவா டேய் உன்னை அப்படி தாண்டா நான் பேசுவேன் இப்படியே சொல்லுது.
ம் ம் ம்
சந்திரபாபு நாயுடுவை பார்த்து டேய் நான் உன்னை அப்படி தாண்டா சொல்லுவேன், ஓ யோக்கியது எனக்கு தெரியாதா, என்னை பத்தி பேச வந்துட்ட அப்படின்னு போடா வாடான்னு பேசுச்சு.
ம் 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 ம்
1000 போடா வாடா போட்டுச்சு. அப்படியெல்லாம் பேசுன கட்சி அந்த கட்சி, சரிங்களா?
ம்
அவங்க அப்பனுக்கு congress ல மந்திரி, அதுக்கப்புறம் congress ஐ விட்டு வந்த பின்னாடி அந்த ஆள் மந்திரி, அந்த ஆள் அந்த கட்சியை விட்டுட்டு அந்த ஆள் செத்து போன உடனே அப்புறம் அவன் மகனுக்கு இது கட்சி.
ம்
இப்போ மக வந்து இப்போ இதில் congress இல் ஜாயின் பண்ணி அது இப்போ ஒரு பொறுப்பு மாநில தலைவராக வந்திருக்கு.
ம்
ஸோ இதெல்லாம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆந்திர அரசியலை பொறுத்த மட்டும் ரெட்டியாரா நாயுடுவாங்கிறதான் பிரச்சனை.
ம்
இப்போ அங்கேயும் புட்டுக்கிட்டு தான் இருக்கு.
ம்
என்ன காரணம்னா, கம்மா நாயுடு சந்திரபாபு நாயுடு, அவன் வந்து கவரா நாயுடு, பல்ஜா நாயுடு, யாரு நம்ம சினிமா நடிகர் சிரஞ்சீவி தம்பி இருக்கார் இல்லையா, கல்யாண், பவன் கல்யாண், அவர் வந்து பல்ஜா நாயுடு எங்கள் குரூப்பு.
ம் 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 ம்
இப்போ அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே அப்படியே அப்படியே கொளுத்தி போட்டுக்கிட்டே கிடக்குறாங்க.
ம் ம்
என்னைக்கு ஒரு நாளைக்கு வெடிக்கும். அது வெடிச்சா அங்கே டெல்லியே கொஞ்சம் ஆட்டும், அவ்வளோதான்.
ம். சரி, அந்த அந்த நிலை அங்கே சிலை உடஞ்சதெல்லாம் இருக்குல்ல, இங்கே அந்த மாதிரி நடக்காதுன்னு என்ன சாத்தியம் சொல்ல வரீங்க?
பார்ப்போம். அண்ணாச்சி ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க அண்ணாச்சி, Seeman அதாவது நீங்க சீமானை வந்து ரொம்ப ரொம்ப பெரிய அளவுல நீங்க கட்டமைக்கிறீங்க.
Seeman சொல்றது நடக்குமா நடக்காதா? ம்.
நான் அது உங்களுடைய திறமை, உங்களை நான் இப்ப தவறா சொல்லல, நான் தவறா சொல்ல, நாங்க பெரிய அண்ணாச்சி அண்ணாச்சி நான் உங்க வந்து பெரியாரை கட்டமைக்கிறோம்னா நான் பெரியாரை மட்டும் கட்டமைக்கல, நான் அம்பேத்கரை பார்க்குறேன், அதே மாதிரி ரெட்டமலை சீனிவாசனை பார்க்குறேன்.
உங்க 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 இல்லை அப்படி நானும் அந்த மாதிரி நினைக்க மாட்டேன். நீங்க எப்படி பெரியார பெரிய இதுவாக கட்டமைச்சிங்களோ அதில் அந்த மாதிரிலாம் பண்ணவே இல்லை இங்கே நாங்கள் யாரும். ம்.
அதே நீங்க ரெட்டமலை சீனிவாசனுக்கு இப்ப யாரு இது மண்டபம் கட்ட போறா?
இல்லையே, ஒன்றுமே செய்யலையே நீங்கள். எங்க செங்கல்பட்டுல கொண்டு போய் என்ன ஏன் மெரினால வச்சா குறைஞ்சி போயிடுவீங்களா?
ஏன் அதனால என்ன?
மவுண்ட் ரோட்டு இருங்க, சிரிக்காதீங்க.
<laughs>
இந்த கேள்வியெல்லாம் இந்த திராவிடன்ற இது இப்போ சமீபத்தில் பேசினார் ஐயா பெரியார், இவர் நம்ம சுபவீர பாண்டியன் பேசினார். இது கூட பெரியார் வைத்த பேர் இல்லை, அயோத்திதாச பண்டிதன் ரெட்டமலை சீனிவாசர். இதை பற்றி நான் பேசும்போது ஒரு இது தவறாக சொல்லிட்டேன். ரெட்டமலை சீனிவாசர் வந்து சுயசரிதை எழுதியிருக்கிறார், அது திராவிடம்ன்ற அர்த்தம் இது இல்லை, அந்த வார்த்தையே போடலை, இன்னைக்கு இவங்க பேசக்கூடியதுன்னு. அதில் அந்த பெரியார் திராவிட கழகத்தை ஐயா சுபவீர பாண்டியன் இருக்கக்கூடிய ஒரு தோழர் அதை எடுத்து போட்டு அயோத்திதாச பண்டிதர்ன்றதை ரெட்டமலை சீனிவாசன்றதை அயோத்திதாசன் சொல்லிட்டேன் நான். அது ஒரு குத்தமாக போட்டு இருக்கிறாரு. நான் கேட்ட விஷயம் என்னன்னா, பேரை அங்கேருந்து திருடுனீங்கல்ல?
நாங்க எங்க இருந்தும் திருடலன்னாச்சு.
ஆ
நீங்க கிபி 7ஆம் நூற்றாண்டுல, என்கிட்ட இப்ப மொபைல்ல ரெக்கார்டு வச்சிருக்கேன்.
ஆ
கிபி 7ஆம் நூற்றாண்டிலேயே வந்து இது திராவிட நாடு அப்படிங்கிற சொற்றொடர் அப்பயே இருக்கு, புத்தகங்கள்ல அப்பயே இருக்கு.
ஆ ஆ எங்க திராவிட நாடு எங்க இருந்துச்சு?
இதுதான், அதாவது தென்னாடு தான் திராவிட நாடு, தென்னாடு திராவிட நாடு, சரிங்களா?
ம் ம்
இந்த தென்னாடு தான் திராவிட நாடு, திராவிட மக்கள், இங்க வாழுகின்ற மக்கள் திராவிட மக்கள், திராவிட நாடு, சரிங்களா?
ம் ம்
அதுல வந்து ஒரு பகுதி நமக்கு விந்திய மலைக்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதி எல்லாமே.
சரி, அது அப்படியே ரெண்டு பேரும் போகிறோம் தெலுங்குல. அங்கே தெலுங்குல உட்காந்துட்டு இந்த வசனத்தை நீங்கள் இப்படியே பேசணும்.
ஏன் பேசுறதுக்கு என்ன இருக்கு? நான் பேசத்தானே செய்யறேன், பேசுறோம் எல்லாரும்.
கர்நாடகாவில் போய் ரெண்டு பேரும் உட்காந்துக்கிறோம், நான் கம்முன்னு இருப்பேன். இல்லை இல்லைங்க, இது வந்து திராவிட நாடு, நம்ம திராவிடர்கள், இது தனிச்சா கர்நாடகன்னு ஒன்றும் இல்லைன்னு அங்கே பேசிட்டு நீங்கள் வரணும்.
அண்ணாச்சி ஆமா, இங்க பாருங்க, நீங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
நான் இருங்க, இங்கே மட்டும் இந்த கதையை உருட்டிக்கிட்டு இருக்கிறீங்க.
நாங்க வந்து கர்நாடகா பகுதியிலிருந்து தான் சாம்பவராயருங்கிற ஒரு இனம் வந்துச்சு. அவங்க தான் சம்பவராயருங்கிறவங்க யாரு? அவங்க தான் வன்னியர் இன மக்கள். இந்த வன்னியர் இன மக்கள் வந்து வந்ததுல எங்களுடைய பார்ட்டில் ஒரு பார்ட்டு கௌரா நாயுடுன்னு ஒரு குரூப் இருக்காங்க. அவங்களுடைய பிளட்டும் டிஎன்ஏவும் அதாவது வன்னியர் இன மக்களுடைய டிஎன்ஏவும் ரெண்டும் ஒத்து போகுதுன்னு சொல்லி நான் ஒரு இதில் ஜேர்னலில், மெடிக்கல் ஜேர்னலில் படித்தேன், சரிங்களா? ஆகையினால அதுக்கப்புறம் அவங்க தான் வன்னியர், அங்கே வடக்கிருந்து வந்தவங்க தான் வன்னியர். அதுக்கு முன்னாடி இங்கே வந்து எப்போ நாங்கள் வந்து நீங்க எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, நாயக்கருடைய ஆட்சி காலத்துக்கு அப்புறம் தான் இங்க வந்து நாயக்க மன்னருடைய ஆட்சி காலத்துல தான் நாயக்கர் வந்தாங்க, தெலுங்கு வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க. அது தவறு. இங்க எப்ப தமிழ் தோன்றுச்சோ, தமிழ் தோன்றும் போதே அதுக்கப்புறம் வந்து பார்ப்பனர்கள் இங்க வந்துட்டாங்க.
ம் ம் ம்
அங்க பார்ப்பனர்கள் இங்க வந்தாங்க. பார்ப்பனர்கள் எப்படி வந்தாங்கன்னா, அந்த காலத்துல வந்து தமிழ்நாட்டுல வந்து பள்ளிக்கூடங்களோ சர்வகலாசாலைகளோ எதுவும் கிடையாது.
ம் ம்
எல்லாமே திண்ணை பள்ளிக்கூடம். திண்ணை பள்ளிக்கூடம்னா அவன் பாப்பான் தான் கற்றுக் கொடுப்பான், அவன் தான் அதை வந்து சொல்லி கொடுப்பான்.
ம்
ஒரு அரச மரத்துக்கடியில, ஆலமரத்துக்கடியில, திண்ணையிலே உட்காத்தி வச்சு சொல்லி கொடுப்பான் அவன் பிள்ளைகளுக்கு.
ம் நீங்கள் தான் திராவிட நாடு வச்சுட்டு இருந்தீங்க. அப்போ திராவிட நாடில் கல்வியே இல்லையா? பாப்பான் தான் வந்து சொல்லி கொடுத்தானா?
இல்லை, அந்த அந்த காலகட்டங்கள்ல அவன் தான் சொல்றான், நான் தமிழ் தோன்றிய காலத்துல வர்றேன், அவன் சொல்லி கொடுக்குறான்.
ம் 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 இல்லை, நான் அதை சொல்லலை. தமிழ் தோன்ற காலத்துக்கு முன்னாடியே வந்து திராவிட நாடு இருந்துச்சு, தெலுங்கு மொழியும் அப்போ தான் ஒன்றா இருந்துச்சுன்றப்ப இல்லைங்க, கற்றுக் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ஆள் இல்லையா?
இல்ல இல்ல,
பார்ப்பனர் தான் வந்து கற்றுக் கொடுத்தாங்களா திண்ணை பள்ளிக்கூடத்துலன்னு கேட்குறேன்.
திண்ணை பள்ளிக்கூடங்கிறது தமிழ் மொழி தோன்றிய காலம். மொழி வந்தபோது தான் கல்வி வருது.
ம்
அந்த கல்வி வரும்போது பார்ப்பனர்கள் தான் ஆசிரியர்களா இருந்தாங்க.
ம்
அவங்க தான் அந்த அப்ப வந்து குருகுலம் சொல்றது.
ம்
அந்த குருகுலத்துல மாணவர்களுக்கு அவங்க தான் கல்வி கற்றுக் கொடுத்தாங்க.
ம் சரி, நீங்கள் ஹிஸ்ட்ரி தானே படிச்சிருக்கீங்க ஐயா, கேளுங்க.
அப்படி கல்வி கற்றுக் கொடுக்கும்போது தான், இல்ல அதுலதான் ஒரு செகண்ட் இருங்க, அது அந்த கல்வி கற்றுக் கொடுக்கும்போது அவர்கள் வந்து வடக்கே இருந்து வந்ததுனால அவங்க என்ன பண்றாங்க, அந்த சான்ஸ்கிரிட்டு தமிழ் வார்த்தைகளை கலந்து கலந்து சொல்லி கொடுத்ததினால காரணத்தினால அது என்ன ஆகுதுன்னா, அது தமிழும் சான்ஸ்கிரிட்டும் கலந்ததுனால தெலுங்கு மொழியா மறுவுது.
ஆ ஆ சொல்லி முடிங்க. ம்
புரியுதுங்களா? அது மாதிரி தான் மலையாளமும் மறுவுது, இதுவும் கர்நாடகாவும் கன்னடமும் மறுவுது. இது போன்ற ஒரு அந்த திண்ணை பள்ளிக்கூடங்கள்ல அந்த குருகுலத்திலிருந்து வந்தது தான் அந்த மொழி. இப்ப இது அப்ப மொழி எப்ப தோன்றுச்சுங்கிறது, எங்க தோன்றுச்சுங்கிறது நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். அது தமிழ்நாட்டில தான் தோன்றுது, தென்னிந்தியால தான் அந்த மொழி வளர்ச்சி அடையுது. எல்லா மொழியுமே திராவிட மொழி அப்பதான் இங்க திராவிட மொழிங்கிறது இப்ப நம்ம அதுக்கு பேர் வைக்கிறோம்.
அந்த மொழி வந்து திராவிட மொழி.
கிபி 7ஆம் நூற்றாண்டுல சொல்றோம் திராவிட மொழின்னு. அது வந்து கூட ஒரு பாப்பான் தான் சொல்லியிருக்கான், இந்த 7ஆம் நூற்றாண்டுலயே இங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சு.
சரி ஐயா, அண்ணாச்சி கோச்சிக்காதீங்க. இங்கே பாருங்க, சங்க இலக்கியங்கள் இருக்குது, கிமு இருக்குது, கிபியிலேருந்து இருக்குது. உங்களுக்கு அது பிற்பாடு வந்து இருக்குது, சிலப்பதிகாரம் இருக்குது, தொல்காப்பியம் இருக்குது, 8 பாட்டு 10 தொகையிலும் ஏகப்பட்ட இலக்கியங்கள் எல்லாம் எந்த பார்ப்பனர் பள்ளியில் வந்து படித்து யார் வந்தாங்க?
இல்ல, நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
ம்
இவரு நம்ம சாவுசா சாமிநாத ஐயர் விவசாவுக்கு அப்புறம் அவர் தான் இந்த இதுகளை எல்லாம் கொண்டுட்டு வந்தார்.
ம் ம் உவேசா
நீங்க அவரு எல்லாமே ஏட்டுல தான் இருந்துச்சு.
இருந்தது. நான் என்னன்னா, அவங்க எங்க படிச்சாங்க, யார் கற்றுக் கொடுத்தது, எந்த ஆரியர் வந்து கற்றுக் கொடுத்தாங்க, எந்த பிராமணர் வந்து கற்றுக் கொடுத்தாங்க, எந்த திராவிட நாட்டு பள்ளியில் அவங்க படிச்சாங்க சொல்லுங்க.
அவங்க தான் எல்லாமே. அண்ணாச்சி எல்லாமே குருகுல கல்வி கத்துக்கிட்டவங்க தான்.
இல்லை, நான் சொல்றது திராவிட நாட்டில் எந்த பார்ப்பனர் திண்ணை பள்ளியில் இவங்கெல்லாம் படிச்சாங்க சொல்லுங்க. அவைக்கு யார் சொல்லி கொடுத்தது? இந்த மண் வந்து தமிழ் மண், இந்த மொழி வந்து திராவிடத்துன்னு சொல்லக்கூடியதெல்லாம் இல்லை, தனித்த தமிழ் இது. நீங்கள் இப்படிலாம் ஒரு கதை ஒன்று ஓட்டிக்கிட்டே வரீங்களே, இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இப்படி ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறீங்களே, திராவிடம்ன்ற ஒரு ஏமாற்று மோசடி இந்த மாதிரியான வித்தையை வச்சுன்னு பண்ணுறீங்கல்ல, இதுக்கு தான் வந்து
இதை நான் இங்க பாருங்க, கடுமையா நான் இதை எதுக்குறேன். நீங்க வந்து திராவிடத்தை மோசடின்னு சொன்னா, இங்க பாருங்க,
என்னது திராவிட மோசடி இல்லைன்றீங்களா? மோசடி பக்கா மோசடி, பக்கா ஜாதி ஓய்ச்சதா சொல்றீங்கல்ல. இருங்க, நான் உங்க வழிக்கே வரேன். ஓய்ச்சிட்டுன்னு சொல்றீங்கல்ல,
ஜாதியை ஒழிச்சிட்டோம்னு நாங்க சொல்லல. ஜாதி இருக்கு, இன்னும் ஒழிக்கல, நொறுக்கிக்கிட்டே இருக்கோம்.
அடிச்சு நொறுக்கிட்டேன்னு சொல்லிட்டீங்க. நீங்க நொறுக்கிக்கிட்டே இருக்கீங்களா?
அடிக்க அடிக்க வளர்ந்து இப்ப என்னையவே வச்சுக்கோங்க, நானே நாயுடுன்னு போட்டுக்கிட்டு இருக்கும்போது அவ்வளவுதான், அப்படியே அப்படியே வந்துகிட்டு தான் இருக்கு இன்னும்.
நான் உங்க நாயுடுக்கு மட்டும் நான் வரல, அதை நான் நினைச்சு நான் எதிரி மாதிரி சொல்ல வரல.
அதாவது உங்க ஈசல் புத்து மாதிரி அண்ணாச்சி ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஈசல் வந்து எப்படி புத்துக்குள்ள இருந்து வெளியில வந்துகிட்டு இருக்கோ அது மாதிரி இந்த ஜாதி அமைப்புகள் வந்துகிட்டே தான் இருக்கு.
ம் ம்
இந்த ஜாதிகள் அமைப்புகளை வந்து அதை பார்க்கணும்னா வருவாயின் அடிப்படையில வேலை வாய்ப்பு கல்விங்கிறத இந்த நாட்டுல என்னைக்கு ரெகுலரைஸ் சட்டம் போடுறோமோ அன்றைக்கு தான் இந்த ஜாதி ஒழியும்.
ம் 67லேருந்து இது வரைக்கும் ஒரு அரை நூற்றாண்டுக்கு மேலே யார் வந்துட்டு நீங்கள் தானே ஆண்டுகிட்டு இருக்கிறீங்க.
அண்ணாச்சி, நாங்க ஆண்டுகிட்டு இருந்தா கூட இதுக்கு வந்து அம்பேத்கர் வந்து ஒரு இது எழுதிட்டாரு.
திராவிடமா இல்லையா ஆட்சி சார்? நான் அதை சொல்ல வரல. 67க்கு பிறகு இந்தியாவில் தமிழ்நாட்டில் திராவிட ஆட்சி தானே மாறி மாறி நடக்குது.
ஆமா ஆமா,
இப்போ நீங்கள் சொல்கிற இந்த இதெல்லாம் அவங்க தானே மாற்றிருக்கணும். ஏன் மாற்றல?
அது தமிழ்நாடு மட்டும் எப்படி மாத்த இயலும்?
இதனால தான் சொல்கிறேன். இல்லை இல்லை, நீங்கள் அதிகாரத்தில் உட்காந்துட்டு இருக்கிறீங்களே, சாதியை நீங்கள் ஒழிக்கிறதுல முன்னாடி செய்திருக்கணும், பொருளாதாரத்தில் மேலே கொண்டு வரது நீங்கள் முன்னாடி செய்திருக்கணும்.
இது வந்து அகில இந்தியா. அண்ணாச்சி இங்க பாருங்க,
எதுக்கெடுத்தாலும் நாங்கள் முன்னணின்னு சொல்லிக்கிறோம்ல, எல்லாத்துலையும் நீங்கள் முன்னணியில் இருக்கிறீங்களா இல்லையா? அதனால தான் சொல்கிறேன், திராவிடன்றது ஒரு ஏமாற்று வேலை, அது ஒரு சீட்டிங், அது ஒன்றும் இல்லாது, அது ஒரு குப்பை அப்படின்னு நான் சொல்ல வரேன். நீங்கள் இல்லைன்னு மறுக்கணும்.
நீங்க குப்பைன்னு சொன்னீங்கன்னா அதை தீய வச்சு கொளுத்திட்டு போங்க.
ம் ம்
அதை என்னது குப்பை குப்பைன்னு இருக்கீங்க? நீங்க சொல்றதுதான் குப்பைத்தனமா இருக்கே தவிர உண்மைக்கு புறம்பான செயலை யார் ஒருவர் பேசுறாங்களோ அவங்க குப்பை பேச்சாளர் தான்.
ம் ம் ம்.
புரிஞ்சுக்கோங்க.